விடிந்தது. நான் இருந்த கட்டிடத்தினுள் சுற்றும் முற்றும் பார்த்தேன். சுமார் ஆயிரத்து ஐநூறு பேர் வரை இருந்தார்கள். எம்முடன் சாவக்கச்சேரியில் கைதிகளாக இருந்து விடுதலை என அழைத்துச் செல்லப்பட்ட எல்லோரும் அங்கிருந்தார்கள். எவருமே விடுதலை செய்யப்படவில்லை. பல புதிய கைதிகளும் இருந்தார்கள். பல கைதிகள் அரைக்காச்சட்டை அணிந்திருந்தார்கள். அநேகர் தலை மொட்டையடிக்கப்பட்டும் கண்ணிமை வலிக்கப்பட்டும் காணப்பட்டார்கள். என்னையும் இப்படித்தான் செய்வார்களோ என்ற பயம் பிடித்து கொண்டது. காலை ஏழு மணி போல் சகல கைதிகளும் மைதானத்துக்கு அழைக்கப்பட்டு வரிசை வரிசையாக நிறுத்தப்பட்டோம். ஒவ்வொரு வரிசையாக மலசலம் கழிக்க அனுப்பப்பட்டோம். இருபது அடி நீளம், இரண்டரை அடி அகலம், பத்து அடி ஆழம் கொண்ட மூன்று மலக்குழிகள் வெட்டப்பட்டிருந்தன. அவற்றின் மேல் காட்டுத்தறிகள் போடப்பட்டிருந்தது. எவ்வித மறைப்பும் இல்லை. கைதிகள் மலங்கழிக்கும் போது காவலுக்கு நிற்கும் புலிகள் அசிங்கமாக சொற்பதங்களால் கேலி செய்தார்கள். கைதிகளின் ஆணுறுப்புகளை அசிங்கமான வர்ணனை செய்தார்கள். ஒரு சமயத்தில் நூறு கைதிகள் மலங்கழிக்க அனுமதிக்கப்படுவார்கள். இரண்டு நிமிடத்துக்குள் மலங்கழித்துவிட்டு எழுந்துவிட வேண்டும். தவறினால் அடி அல்லது கழுவுவதற்கு விட மாட்டார்கள். கழுவுவதற்கு பால்டின் பேணியொன்றுக்குள் மட்டுமே நீர் எடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டுமே மலங்கழிக்க அனுமதி தரப்படும். சுகவீனம் ஏற்பட்டால், அதாவது மலச்சிக்கல், வயிற்றோட்டம் என்றால் மேலும் ஒரு தடவை அனுமதிப்பார்கள். மலம் கழித்த பின் மீண்டும் கட்டடத்துக்குள் விடப்பட்டோம். காலை உணவு பத்து மணி போல் வழங்கப்பட்டது. ஒரு கைதிக்கு அரை ராத்தல் பானும் ஒரு கோப்பை தேநீரும் தரப்பட்டது. மாலை நாலு மணியாகியும் மதிய சாப்பாடு தரப்படவில்லை. பசி மயக்கமாக இருந்தது. ஐந்து மணி போல் சாப்பாடு வந்தது. சாப்பாட்டு வடுகள் சிறிதளவே இருந்ததால் எனக்கு சாப்பாடு கிடைக்கும் போது மாலை ஆறு மணியாகிவிட்டது. சோறும் பருப்பு கறியும் மட்டுமே வழங்கப்பட்டது. ஒரு தடவை தரும் சாப்பாடுதான். பசித்தாலும் மீண்டும் கேட்க முடியாது. ஒவ்வொரு நாளும் இதே சாப்பாடுதான். ஒரு நாளைக்கு இரண்டு நேர சாப்பாடு மட்டுமே வழங்கப்படும். அதுவும் அரைகுறையாகவே தரப்பட்டது. எல்லா கைதிகளும் சாப்பிட்டு முடிந்ததும் கைதிகளை கணக்கெடுக்கும் வேலை ஆரம்பமாகியது. காவலுக்கு நின்ற ஒவ்வொரு புலியும் கணக்கெடுத்தார்கள். ஆளுக்காள் வேறு வேறு தொகைகளை சொன்னார்கள். முகாம் பொறுப்பாளர் தினேஷ் என்பவருக்கு கோபம் வந்துவிட்டது. தனது தூசண வார்த்தைகளால் ஏசிக்கொண்டு தானே கணக்கெடுக்க ஆரம்பித்தார். முகாமில் இருக்கும் கைதிகளின் தொகைக்கும் அவரின் கணக்கெடுப்புக்கும் இடையே வேறுபாடுகள் வந்ததால் மீண்டும் மீண்டும் கணக்கெடுத்தார். இப்படியாக சுமார் மூன்று மணி நேரம் கணக்கெடுப்பு நடந்தது. முகாமில் இருந்த இரு கட்டிடங்களிலும் கிட்டத்தட்ட மூவாயிரம் கைதிகள் இருந்தனர். மூவாயிரம் கைதிகளை எண்ணி கணக்கெடுக்க மூளைகட்ட புலிகளுக்கு மூன்று மணி நேரம் பிடித்தது. ஒவ்வொரு நாளும் இதே பல்லவிதான். அன்று இரவு படுக்க விடும்போது இரவு மணி பதினொன்று. கைதிகள் அனைவரும் வெறும் தரையில் தான் படுக்க வேண்டும். கைதிகளின் உடலில் மேற்சட்டை இல்லை. சிலருக்கு சரமும் சிலருக்கு அரைக்காச்சட்டையும் தான். அநேக கைதிகள் பொக்குளிப்பான் வருத்தம் கொண்டிருந்தார்கள். அவர்கள் படுப்பதற்கு ஒவ்வொரு சாக்கு வழங்கப்பட்டது.
பொக்குளிப்பான் வருத்தக்காரர் சாக்கில் படுப்பதால் உஷ்ணம் கூடிய நோய் அதிகரிக்கச் செய்தது. இரவு படுத்திருக்கும் போது நாம் இருந்த கட்டடத்துக்குள் மேலும் கைதிகள் வந்து சேர்ந்தார்கள். சாவக்கச்சேரியில் எம்முடன் சிறையிருந்த மிகுதி கைதிகள் தான் அவர்கள் என அடையாளம் காணக்கூடியதாக இருந்தது. மறுநாள் அதிகாலை மூன்று மணிக்கே தூக்கத்தால் எழுப்பப்பட்டோம். உடனே கைதிகளை கணக்கிடும் பணி ஆரம்பமாகியது. காலை ஆறு மணி வரை மீண்டும் மீண்டும் கணக்கெடுத்தார்கள். அதன் பிற்பாடு மலசலம் கழிப்பதற்கு அனுமதித்தார்கள். மைதானத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது முகாம் சுற்றாடலை நோட்டம் விட்டேன். பாழடைந்த, அதாவது தற்போது பாவனையில் இல்லாத இரண்டு களஞ்சிய சாலைகளை மையமாக கொண்டு முகாம் நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. ஒரு களஞ்சிய அறை சுமார் இருநூத்தி ஐம்பது அடி நீளமும் நூற்றி இருபத்தைந்து அடி அகலமும் கொண்டதாக விளங்கியது. இரு களஞ்சியங்களிலும் கைதிகள் வைக்கப்பட்டிருந்தனர். களஞ்சியங்களைச் சுற்றி சுமார் ஆறு அல்லது ஏழு ஏக்கர் நிலத்தில் காடுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு துப்புரவு செய்யப்பட்டிருந்தது. முகாமைச் சுற்றி முட்கம்பி வேலி அடிக்கப்பட்டிருந்தது. அந்த முட்கம்பி வேலியிலிருந்து வெளிப்பக்கம் பன்னிரண்டு அடி தள்ளி மேலும் ஒரு முட்கம்பி வேலி சுற்றி வர அடிக்கப்பட்டிருந்தது. இந்த இரு முட்கம்பி வேலிகளுக்கும் இடையில் வளைய வடிவில் முட்கம்பி போடப்பட்டிருந்தது. அத்துடன் இரு வேலிகளுக்கும் இடையில் மிதிவெடிகள் பரவலாக புதைக்கப்பட்டிருந்தது. முட்கம்பி வேலிகளுக்கு அப்பால், அதாவது வெளிப்புறமாகத்தான் புலிகள் ஆயுதபாணிகளாக இரவு பகல் எந்நேரமும் காவலுக்கு இருந்தார்கள். சுமார் முன்னூறு பேர் வரை கொண்ட தனி இராணுவ அணி ஒன்று காவலுக்கு நியமிக்கப்பட்டிருந்தது. முகாமுக்குள் எந்நேரமும் முப்பது புலிகள் ஆயுதம் இல்லாமல் காவலுக்கு நிற்பார்கள். முகாமுக்கு வெளியே உயரமாக எட்டு காப்பரன்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றில் ஒவ்வொன்றிலும் இவ்விரண்டு புலிகள் வீதம் காவலுக்கு நிற்பார்கள். ஒவ்வொரு காப்பரனிலும் பாரிய நவீன துப்பாக்கிகள் முகாமை நோக்கி குறிபார்த்தபடி நிறுத்தப்பட்டிருக்கும். அவற்றை விட மேலும் பன்னிரண்டு காப்பரன்கள் முகாமை சுற்றி வர அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றிலும் ஒவ்வொன்றிலும் இவ்விரண்டு புலிகள் வீதம் காவலுக்கு நிறுத்தப்பட்டிருந்தார்கள். அவர்களும் நவீன துப்பாக்கிகளை முகாமை நோக்கி குறிபார்த்த வண்ணம் வைத்திருந்தார்கள். முகாமில் இரு களஞ்சிய அறைகளில் இருக்கும் கைதிகள் மலசலம் கழித்த பின் கட்டடத்துக்குள் விட்டு அடைக்கப்படுவார்கள். அப்படி அடைக்கப்பட்ட பின் வேறு கைதிகள் மலசலம் கழிக்கச் செல்வதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். இக்கைதிகள் எங்கு சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என எண்ணினேன். சில நாட்களின் பின்னர் தான் அதற்கு விடை கிடைத்தது. முகாம் அமைந்துள்ள மைதானத்தின் ஒரு பகுதிக்கு கைதிகள் எவரும் செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. அங்கு பாரிய குழிகள் நிலத்தில் தோண்டப்பட்டு அவற்றிலும் பல கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். பங்கர் எனப்படும் அவற்றில் தனித்தனியாகவும் கூட்டமாகவும் கைதிகளை போட்டு வைத்திருந்தார்கள். தனியொரு கைதியை போடும் பங்கர் இரண்டடி அகலமும் ஐந்தடி நீளமும் பதினைந்து முதல் இருபது அடி ஆழம் கொண்டதாக தோண்டப்பட்டிருந்தது. கயிற்றின் மூலம் கைதியை இறக்கிவிட்டு கயிற்றை மேலே தூக்கி விடுவார்கள். பங்கர் மூடப்படுவதால் காற்று வசதியோ வெளிச்சமோ இருக்காது.
தினமும் காலை வேளைகளில் மட்டும் மலம் கழிப்பதற்காக மேலே ஏற்றுவார்கள். சிறுநீர் கழிப்பதற்கு ஆளுக்கு ஒரு போத்தல் வழங்கப்பட்டிருக்கும். சாப்பாட்டு நேரத்துக்கு உணவும் தண்ணீரும் வழங்கப்படும். இப்படியான பங்கரில் விடப்படும் கைதி நாளாந்தம் படும் சித்திரவதை சொல்லி மாளாது. இரவில் பங்கருக்கு காவல் நிற்கும் புலிகள் மேலே நின்று பங்கருக்குள் இருக்கும் கைதியின் மேல் சிறுநீர் கழிப்பார்கள். தவளைகளை பிடித்து வந்து பங்கருக்குள் போடுவார்கள். கற்களால் எறிவார்கள். தண்ணீர் ஊற்றுவார்கள். தூங்குவதற்கு விட மாட்டார்கள். இவற்றுக்கெல்லாம் மேலாக வெங்குணாந்தி எனும் மலைப்பாம்பு வகையைச் சேர்ந்த பெரிய பாம்பு ஒன்றை பங்கருக்குள் போடுவார்கள். இருட்டில் என்ன ஏது என தெரியாத கைதி பெரும் கூச்சலிட்டு கத்துவார்கள். அவர் படும் கஷ்டத்தை பார்த்து மேலே நிற்கும் புலிகள் சிரித்து மகிழ்வார்கள். குளிகார புலிகள் எம் தமிழ்ச் சகோதரர்களுக்கு செய்யும் இம்சைகளை காணும் போது என் ரத்தம் கொதிக்கும். இப்படியான பங்கருக்குள் விடப்படும் கைதிகள் புலிகளை பொறுத்தவரை பெரும் குற்றம் செய்தவர்களாக கருதப்படுவார்கள். இவ்வகை பங்கருக்குள் சுமார் நூறு கைதிகள் வரை போடப்பட்டிருந்தனர். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் இந்திய அமைதிப்படை இலங்கையில் இருந்தபோது யாழ் மாவட்ட இணைப்பதிகாரியாக கச்சேரியில் இயங்கி வந்த முகுந்தன் என்பவர், மக்கள் வங்கியின் பிராந்திய முகாமையாளர் ஒருவர், யாழ் மாவட்ட சபையின் முன்னாள் உறுப்பினரும் நாடாளுமன்ற தேர்தலின் போது யாழ் மாவட்டத்தில் தமிழர் விடுதலை கூட்டணி சார்பில் போட்டியிட்டு வருமான நடேசு என்பவர், இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த முக்கிய தோழர் ஒருவர், ஈரோஸ் அமைப்பைச் சேர்ந்த யாழ் பிராந்திய முக்கிய உறுப்பினர்கள் மூவர், பணத்துக்காக கடத்தப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் இஸ்லாமிய சகோதரர்கள் ஐவர். கைது செய்யப்பட்டவர்களில் இ பி ஆர் எல் எஃப் இயக்க உறுப்பினர்கள் என அடையாளம் காணப்பட்ட அனைவரும் தனித்தனி பங்கருக்குள் போட்டு அடைக்கப்பட்டனர். ஏனைய இயக்க உறுப்பினர்கள் என அடையாளம் காணப்பட்டவர்கள் கூட்டம் கூட்டமாக பெரிய பெரிய பங்கர்களில் போட்டு அடைக்கப்பட்டார்கள். பெரிய பங்கர் எனும் போது முப்பது அடி நீளமும் பன்னிரண்டு அடி அகலமும் பதினைந்து முதல் இருபது அடி வரை ஆழம் கொண்ட குழியாகும். இப்படியான பங்கர் ஐந்து வெட்டப்பட்டிருந்தது. ஒவ்வொரு பங்கருக்குள்ளும் முப்பது முப்பது கைதிகள் இறக்கப்பட்டிருந்தார்கள். நான் இக்காட்டுக்குள் அமைந்திருந்த முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்ட இரண்டாம் நாள் கைதிகளின் கால்களுக்கு தனித்தனியாக விலங்குகள் போடப்பட்டது. அதாவது இரும்புச் சங்கிலியால் இரு கால்களும் பிணைக்கப்பட்டு எலக்ட்ரிக் வெல்டிங் மூலம் ஒட்டப்பட்டது. ஒவ்வொரு கைதிக்கும் தனித்தனி இலக்கம் கொடுக்கப்பட்டது. கைதிகள் நூறு நூறு ஆட்களாக பிரிக்கப்பட்டன. ஏ பிரிவில் நூறு கைதிகள், பி பிரிவில் நூறு கைதிகள் என்ற ரீதியில் வகைப்படுத்தப்பட்டன. சிறையில் எனது இலக்கம் ஜி பதினெட்டாகும். அங்கிருந்த சகல கைதிகளுக்கும் தனித்தனியே விலங்கிடவும் இலக்கம் கொடுக்கவும் ஐந்து நாட்கள் சென்றது. இவ்வேலையெல்லாம் பூர்த்தியானதும் ஓர் இரவு முன்னர் நான் குறிப்பிட்ட விசாரணை பொறுப்பாளர் சலீம் என்பவர் சகல கைதிகளையும் மைதானத்தில் கூட்டி ஒரு பெரிய சொற்பொழிவு ஆற்றினார். அதன் சாரத்தை கீழே தருகிறேன். இங்கிருக்கும் நீங்கள் எல்லோரும் தமிழீழ விடுதலைக்கு துரோகம் செய்ததாலும் விடுதலை புலிகளுக்கு எதிராக வேலை செய்ததாலும் சமூக விரோதிகளாக கருதப்பட்டதாலும் கைது செய்யப்பட்டுள்ளீர்கள். உங்களில் எவனாவது நான் தமிழீழ விடுதலைக்கு துரோகம் செய்யவில்லை என கூற முடியுமா?
எங்கள் தலைவர் உங்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பு அளித்துள்ளார். ஆனால் நீங்கள் உண்மை சொன்னால்தான் உங்களுக்கு தலைவரின் பொது மன்னிப்பு கிடைக்கும். டே பூ மக்களே, உங்களுக்கு எமது பலம் தெரியவில்லை. உலகின் மூன்றாவது பெரிய வல்லரசான இந்தியாவையே ஓட ஓட விரட்டிய எம்மை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. உலகத்தில் எந்த மூலைக்கு நீங்கள் ஓடினாலும் ஒளிந்தாலும் உங்களை சும்மா விட மாட்டோம். அமிர்தலிங்கத்துக்கு நடந்தது தெரியும் தானே? கொழும்பில் கைது செய்யப்பட்டு இங்கு கொண்டு வரப்பட்ட பலரும் இங்கு கைதிகளாக இருக்கிறீர்கள். விசாரணையின் போது ஒளித்த ஆயுதங்களை காட்டித்தாருங்கள். உங்களிடமிருந்து பறித்த ஆயுதங்கள் இலங்கை அரசாங்கம் எமக்கு தந்த ஆயுதங்கள் எல்லாம் எம்மிடம் போதிய அளவு இருக்கிறது. நூறு வருடத்துக்கு தொடர்ந்து யுத்தம் செய்வோம். இங்கு தண்ணீர் வசதி இல்லை. எனவே குடிக்க மட்டும் தண்ணீர் தரப்படும். இப்போதைக்கு முகம் கழுவ தண்ணீர் தர முடியாத நிலை. உணவு மூன்று நேரம் தர முயல்கிறோம். ஆனால் சமைக்க நேரம் காணாதபடியாலும் பரிமாறுவதில் உள்ள சிரமங்களாலும் உங்களுக்கு இரண்டு நேர உணவு மட்டும் தருவோம். மேலும் நீங்கள் யாராவது புலிகளை சுட்டிருந்தாலும் உண்மை சொன்னால் உங்களை விடுதலை செய்வேன். எனக்கு தேவை உண்மை. உண்மை சொன்னால் உங்களுக்கு விடுதலை. சலீம் பேசி முடித்ததும் கைதிகள் எல்லோரும் அவரவர் இடத்துக்கு அனுப்பப்பட்டோம். கைதிகள் வரிசையாக சென்று கொண்டிருக்கும் போது ஒரு கைதி கழுத்தில் செபமாலை அணிந்திருந்ததைக் கண்ட சலீம், டே வீசை மகனே, அரடா செபமாலையை, இங்கு நான் தானடா கடவுள், எனக்கு தேவை உண்மை, செபமாலையாடா உனக்கு விடுதலை தரப்போகிறது. அம்மா மாறை அக்கா மாறை இந்திய நாமைக்கு விட்ட உனக்கு எல்லாம் ஒரு செபமாலை என பேசினான். முகாம் பொறுப்பாளர் தினேஷ் என்பவருக்கு உதவியாளராக கேடி என்பவன் இருந்தான். அவன் மகா முரடன், படுமுட்டாள், அரக்கனை போல் காட்சியளிப்பான். பள்ளி சென்று படித்திருப்பானோ தெரியாது. டே பரதேசிகளே, ஆயிரம் தண்டனை இருக்கிறது, அவ்வளவும் இப்போ செய்வீர்கள் என கூறி ஒவ்வொன்றாக செய்ய சொல்லி பணிப்பான். எந்நேரமும் பெரிய பொல்லுடன் கைதிகளை சுற்றி சுற்றி திரிவான். ஒவ்வொரு நாளும் கைதிகளுக்கு அடித்தே இரண்டு மூன்று பொல்லுகளை முறித்து விடுவான். ஒரு நாள் ஒரு இஸ்லாமிய கைதிக்கு அடித்த அடியில் அவருக்கு மலமே போய்விட்டது. கைதிகளை ஆயிரம் தடவை தோப்பு கர்ணம் போடும்படி செய்வான். எந்நேரமும் கைதிகளை கையினால் வாயை பொத்திக் கொண்டிருக்கும்படி சொல்வான். மோட்டார் சைக்கிளை கைதிகள் இருக்கும் இடத்தில் ஓட்டி வந்து கைதிகளுடன் மோதுவான். கைதிகள் இருக்கும் களஞ்சிய அறையின் நிலத்தில் இரண்டடி தர ஒன்றரை அடி சதுரங்களாக தீந்தையினால் கோடுகிறப்பட்டு ஒவ்வொரு சதுரத்துக்கும் ஒவ்வொரு இலக்கம் எழுதப்பட்டிருக்கும். அந்த சதுரத்துக்குள் ஒழுங்காக இருக்காத கைதிகள் கேடி எனும் அந்த அரக்கனால் பலமாக தாக்கப்படுவார்கள். ஒரு நாள் காலை எழுந்தவுடன் முகாம் பரபரப்படைந்தது. புலிகள் எல்லோரும் ஓடித்திரிந்தார்கள். சகல கைதிகளையும் அவரவர் இருக்க வேண்டிய இடத்தில் இருத்தினார்கள். முகாமில் ஊசி விழுந்தால் கேட்கக்கூடிய அளவுக்கு அமைதி நிலவியது.
காலை உணவு தரும் நேரமும் தாண்டிவிட்டது. உணவு வழங்கப்படவில்லை. தலைவர் கைதிகளை பார்க்க வரப்போகிறார். அதனால் எல்லோரும் ஒழுங்காக இருங்கள் என புலிகள் கூறினார்கள். மதிய உணவு வழங்கும் நேரமும் வந்துவிட்டது. தலைவர் இன்னும் வரவில்லை. எல்லோருக்கும் பசி. மதிய உணவும் வழங்கப்படவில்லை. இரவு பத்து மணிக்கும் தலைவர் வரவில்லை. பின்னர் கைதிகளை கணக்கெடுத்துவிட்டு படுக்க விட்டார்கள். அன்று கைதிகளுக்கு ஒரு நேர உணவு கூட வழங்கப்படவில்லை. நேரம் இரவு பன்னிரண்டு மணியை தாண்டிவிட்டது. சாவகச்சேரி முகாம் ஒன்றுக்கு பொறுப்பாளராக இருந்த பொஸ்கோ என்பவன் என்னை அழைத்து பேசிக் கொண்டிருந்தான். அந்த நேரம் ஆறு வாகனங்கள் வருவது தெரிந்தது. சாமான் வைத்திருந்த குடிசைக்குள் என்னை வைத்து பூட்டிவிட்டார்கள். ஓலை தட்டியில் துவாரத்தின் வழியாக வெளியே பார்த்தேன். வாகனங்கள் நிறுத்தப்பட்டு எல்லோரும் ஒரு உசார் நிலையில் இறங்கி தம்மை நிலைப்படுத்திக் கொண்டார்கள். புலிகளின் பிரதி தலைவர் மாத்தையா வாகனத்திலிருந்து இறங்கினார். மாத்தையாவின் முன்னால் சலீம் கை கட்டி மரியாதையாக நின்றார். விசாரணைகள் ஆரம்பமாகிவிட்டதா? ஏன் எனக்கு ஒரு குறிப்பும் வரவில்லை என மாத்தையா கேட்டார். தான் இரு நாட்கள் மன்னார் போய் வந்தபடியால் இன்னும் விசாரணை ஆரம்பிக்கப்படவில்லை என சலீம் கூறினார். உடனே மாத்தையா, மன்னாருக்கு என்னடா போனனி, அவளோடு படுக்கவா போனனி, பத்து நாளைக்குள் விசாரணையெல்லாம் முடித்து அறிக்கை எனது கைக்கு வர வேண்டும், அல்லது உன்னை தொலைத்து விடுவேன் என மற்ற புலிகளுக்கு முன் கோபமாக கெட்ட வார்த்தைகளால் திட்டினார். பின்னர் வாகனத்தில் ஏறி முட்கம்பிகளுக்குள் வெளிப்புறமாக முகாமை சுற்றி வந்தார். சலீமை கூப்பிட்டு அந்த வேசை மக்களை கொண்டு இன்னும் காடு வெட்டு என சலீமுக்கு உத்தரவிட்டுவிட்டு தனது பரிவாரங்களுடன் புறப்பட்டு போய்விட்டார். மத்தையா வந்து போன மறுநாள் கைதிகளுக்கு விசாரணை ஆரம்பமாகியது. விசாரணைக்காக தனியான பந்தல் போடப்பட்டிருந்தது. விசாரணை பந்தல் ஏறத்தாழ பதினைந்து அடி அகலம் முப்பது அடி நீளம் கொண்டது. ஒரே சமயத்தில் முப்பது கைதிகளை விசாரணை செய்வார்கள். நாளொன்றுக்கு அறுபது கைதிகள் வீதம் விசாரிக்கப்பட்டார்கள். விசாரணையை மேற்கொள்ளும் புலிகள் எல்லோரும் சிறு வயதினர், பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்கள். இவர்களை மேற்பார்வை செய்ய தீபன் என்ற புலியும் மஞ்சு என்ற புலியும் இருந்தார்கள். விசாரணையின் போது அடிப்பதற்காக முரட்டு தோற்றம் கொண்ட பத்து புலிகள் வயர், கம்பி, பொல்லு, பச்சை மட்டை ஆகியவற்றுடன் விசாரணை கொட்டடியில் நிற்பார்கள். இதற்குள் ஒரு நாள் புலிகளின் புலன் விசாரணை பிரிவு தலைவர் பொட்டம்மான் என்பவர் முகாமை பார்வையிட வந்தார். ஆனால் முகாமுக்குள் வரவில்லை. முட்கம்பி வேலிக்கு அப்பால் முகாமை சுற்றி பார்த்துவிட்டு போய்விட்டார். இவர் வாரத்தில் இரு தடவை இவ்வித விஜயம் மேற்கொள்வது வழக்கம். இவர் வரும் நாட்களிலும் முகாம் உசார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கும். இவரும் தன் பாதுகாப்பு பரிவாரங்களுடன் தான் வந்து போவார். புலிகளின் விசாரணை ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்டதாக இருந்ததில்லை. ஒரு திட்டத்துடன் விசாரணையை ஆரம்பிப்பார்கள், பின் இடைநிறுத்துவார்கள். கைதிகளின் அறிக்கை ஊரிலிருந்து வர வேண்டும் என்பார்கள். ஊரிலிருந்து வரும் கடிதங்களை பெரிதாக எடுத்து அதை உண்மையாக்க குறிப்பிட்ட கைதியை சித்திரவதை செய்வார்கள். புலித்தலைவர் பொது மன்னிப்பு என அறிவித்தார் என்பார்கள். ஆனால் மன்னிப்பு என்றால் என்ன என புலிகள் எவருமே அறிந்து கொள்ளவில்லை. கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் தண்டனைக்குள்ளானார்கள். இங்கு வேடிக்கை என்னவென்றால் புலித்தலைவர் பொது மன்னிப்பு அளித்தது யாருக்கு?
குற்றவாளிகளுக்குத்தான் மன்னிப்பு தேவை. ஆனால் இங்கிருந்த கைதிகள் தமிழுக்கு எதிராக, தமிழருக்கு எதிராக, தமிழர் தம் விடுதலைக்கு எதிராக ஒரு குற்றமுமே செய்யவில்லை. புலிகளுக்கு எதிராக செயற்பட்டார்கள் என்பதே இவர்கள் செய்த குற்றம். கைதிகளுக்கு காலை உணவாக பான் தரப்படும் என முன்னரே சொல்லியிருந்தேன் அல்லவா? அந்த பான் கொண்டு வரும் பெட்டிகளில் பேக்கரியின் பெயரும் துணுக்காய் என்று எழுதப்பட்டதையும் பார்த்து இப்பகுதி துணுக்காய் சமீபத்தில் இருக்கிறது என்பதை ஊகித்துக் கொண்டேன். முன்னாள் யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரனின் உதவியாளர் நெல்லிநாதன் என்பவர் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ள இக்காட்டு முகாமில் ஒரு துணியும் இல்லாமல் நிர்வாணமாக வைக்கப்பட்டிருந்தார். யோசனையாலும் சித்திரவதைகளாலும் மண்டையில் அடிப்பதாலும் ஐந்து கைதிகளுக்கு மனநோய் பிடித்துக் கொண்டது. இவர்கள் பைத்தியமாக நடிப்பதாகச் சொல்லி மேலும் மேலும் அடிப்பார்கள். உணவு கொடுக்க மாட்டார்கள். முகாமில் ஒரு பகுதியில் இருந்த சகதிக்குள் பைத்தியம் பிடித்தவர்களை கட்டி விடுவார்கள். சில நாட்களின் பின் ஒரு நாள் அவர்களை எங்கேயோ அழைத்து சென்றார்கள். அழைத்து சென்ற சுமார் பதினைந்து நிமிடங்களின் பின் துப்பாக்கி வெடிக்கும் சத்தங்கள் கேட்டது. பைத்தியமாக அழைத்துச் செல்லப்பட்டவர்கள் முகாமுக்கு திரும்பவும் கொண்டு வரப்படவில்லை. விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்படுபவர்கள் விசாரணை முடிந்து திரும்பி வரும்போது நடக்க முடியாமல் தான் வருவார்கள். சிலர் பெரிய இரத்த காயங்களுடன் தான் வருவார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயமாக இருந்தது. இது ஆரம்ப விசாரணை என்றும் மீண்டும் ஒரு விசாரணை இருக்கும் எனவும் பேசிக்கொண்டார்கள். விசாரணை ஆரம்பமாகி பத்தாவது நாள் விசாரணைக்காக எனது இலக்கமும் வாசிக்கப்பட்டது. நண்பகல் பன்னிரண்டு மணி போல் சுமார் பதினைந்து வயது மதிக்கத்தக்க புலியின் மேசையின் முன் நிலத்தில் இருத்தப்பட்டேன். கருத்த துணியினால் எனது கண்களை கட்டினார்கள். விசாரணை ஆரம்பமாகியது. கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு எதுவித தயக்கமுமின்றி பதில் சொன்னேன். ஆனால் எல்லா கைதிகளுக்கும் அப்படி பதிலளிக்க முடியாத கேள்விகளாக அவை இருந்தன. உறவு முறைகள், உறவினரின் முகவரிகள், உறவினரின் பிறந்த திகதிகள், குடும்ப விவரங்கள் போன்ற ஞாபகத்தில் இல்லாத சாதாரண விடயங்கள் எல்லாம் கேட்கப்பட்டன. ஏன் உன்னை பிடித்தார்கள் என கேட்டதும் தெரியாது என்றேன். முதுகு பக்கமாக அடி விழுந்தது. ஏன் அடித்தார்கள் என்றோ யார் அடித்தார்கள் என்றோ தெரியவில்லை. துடித்து போனேன். கொலைகார புலிகள் வயரினால் பல தடவைகள் அடித்தார்கள். நீ ஈபிக்கு உணவு வேலை பார்க்கவில்லையா என கேட்டு பச்சை மட்டையினாலும் அடித்தார்கள். உன்னை பற்றி ஊரில் இருந்து அறிக்கை பெறப்பட்டுள்ளது. உண்மையை சொல். வரதராஜ பெருமாளை அசோக கோட்டலில் சந்தித்து என்ன பேசினாய் என்று கேட்டு கேட்டு அடித்தார்கள். மது அருந்துவாயா, புகைப்பிடிப்பாயா என்று எல்லாம் கேட்டார்கள். எத்தனை பெண்களுடன் உடலுறவு செய்திருக்கிறாய்? எத்தனை காதலிகள் உண்டு? உனது காதலியுடன் உடலுறவு கொண்டு விட்டாயா? காதலியின் பெயர் என்ன? காதலியின் முகவரி என்ன? காதலி அழகா, வெள்ளையா, கற்பா என்றெல்லாம் விசாரித்தார்கள். இவ்வாறாக சுமார் மூன்று மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. முட்டுக்காலிலெல்லாம் அடித்ததினால் என்னால் ஒழுங்காக நடக்க முடியவில்லை. ஒருவாறாக எனது இடத்திற்கு வந்து சேர்ந்தேன். இந்த விசாரணை விபரம் மேலிடத்திற்கு போய் வந்ததும் மீண்டும் ஒரு விசாரணை இருக்கும் என கூறினார்கள். முதல் விசாரணை நடைபெற்று பதினைந்து நாட்களின் பின் மறு விசாரணைக்காக அழைக்கப்பட்டேன்.
கண்கள் கட்டப்பட்டதும் வேறு ஒரு புலி விசாரணை செய்தார். நீ பெரிய சுத்தல்காரன் என அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இன்று சாகப் போகிறாய். நான் கேட்பவற்றையெல்லாம் ஒத்துக்கொண்டால் தப்புவாய் என அடித்துக்கொண்டே விசாரணையை ஆரம்பித்தார். நிமிடத்துக்கு ஒரு அடி விழுந்தது. பின்பக்கமாகவும் வேறு யாரோ அடித்தார்கள். எனது நினைவு மயங்கும் வரை அடித்தார்கள். பின்னர் கண் கட்டப்பட்ட நிலையில் ஒருவர் தடி ஒன்றை நீட்டி அதை பிடித்து கொண்டு வரும்படி என்னை அழைத்துச் சென்றார். கண் கட்டப்பட்டிருந்ததால் எங்கு கொண்டு செல்லப்படுகின்றேன் என்பது தெரியவில்லை. சுமார் ஐநூறு ஜார் நடந்திருப்பேன். கண்கட்டை நீக்கினார்கள். புதிதாக அமைக்கப்பட்டிருந்த ஒரு கூடத்தினுள் இருந்தேன். அங்கு கண் கட்டப்பட்ட நிலையில் ஒரு கைதி கிடத்தப்பட்டிருந்தார். அவரின் மீது நாலு புலிகள் சேர்ந்து ஒரு பெரிய இரும்பு ரோதையை உருட்டினார்கள். அதன் கணத்தை பார்க்கும் போது ஐநூறு கிலோவுக்கு மேல் இருக்கும் போல் தோன்றியது. அக்கைதி உருளையை மேலே உருட்டும் போது முதலில் பெரிய சத்தமாக அலறினார். பின்னர் சத்தமே வரவில்லை. மூர்ச்சையாகிவிட்டார். அவருக்கு தண்ணீர் தெளிக்கும்படி அச்சித்திரவதை கூட பொறுப்பாளர் காந்தி என்பவர் கூறினார். மூர்ச்சை தெளிவிக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. சிறிது நேரத்தில் அக்கைதி வெளியே அனுப்பப்பட்டார். ஒரு கைதி கதிரை ஒன்றுடன் சேர்த்து விலங்கிடப்பட்டிருந்தார். அவரின் கைவிரல் நகங்களுக்குள் நீளமான ஊசி ஏற்றப்பட்டது. ஒவ்வொரு விரலாக குற்றினார்கள். ஒவ்வொரு விரலுக்குள்ளும் ஊசி செருகும் போது அவரிடம் கேள்விகள் கேட்கப்பட்டன. பின்னர் நகத்தை பிடுங்க எத்தனித்தார்கள். அதற்குள் கேட்டதையெல்லாம் கைதி அவர்கள் சொன்னபடி ஒத்துக்கொண்டார். அவருக்கு சித்திரவதை முடிந்தது. காஞ்சோண்டி எனப்படும் ஒரு வகை சுனையிலை அப்பகுதி காட்டுக்குள்ளிருந்து கொண்டு வரப்பட்டு கைதிகளின் உடலெங்கும் பூசப்பட்டது. நிர்வாணமாக்கி இந்த இலையினால் தடவினார்கள். மயிர்கொட்டி பட்டால் தடிப்பது போல் தடித்து உடல் முழுவதும் சொறி ஏற்பட்டது. நாலைந்து நாட்களுக்கு உடல் அரிப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இச்சித்திரவதை அங்குள்ள பல கைதிகளுக்கு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. வேறொரு கைதி கால்களும் கைகளும் கதிரைகளுடன் பிணைக்கப்பட்ட நிலையில் இருந்தார். அருகில் ஒரு சூளையில் நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. அதில் இரும்பு கம்பிகள் காய்ச்சப்பட்டிருந்தன. மேற்படி கைதியிடம் விளக்கம் நடந்து கொண்டிருந்தது. காய்ச்சப்பட்டு தணல் போல் இருந்த கம்பியினால் கைதியின் குதிக்காலில் சூடு போட்டார்கள். சித்திரவதை கூடம் கூச்சலால் அதிர்ந்தது. பின்னர் ஏதோ கேட்டார்கள். மீண்டும் வேறொரு கம்பியை எடுத்து துடையில் சுட்டார்கள். முதுகிலும் சுட்டார்கள். கைதி உணர்விழந்து விட்டார். முள்ளு கம்பியினால் செய்யப்பட்ட சவுக்கு போன்ற ஆயுதத்தால் ஒரு கைதியை இரு புலிகள் மாறி மாறி அடித்தார்கள். அவர் உடலெங்கும் காயப்பட்டு ரத்தம் வடிந்தது. காயத்துக்குள் உப்புத்தூளும் மிளகாய்த்தூளும் தடவப்பட்டது. விசாரணை தொடர்ந்தது. அவர்கள் கேட்டபடியெல்லாம் கைதி சொன்னார். புலிகள் திருப்திப்பட்டார்கள். ஒரு கைதிக்கு இரு கால்களும் தனித்தனியே இழுத்து கட்டப்பட்டு இரு கைகளும் உயர்த்தி கட்டப்பட்டது. கைதியின் இரு காதுகளிலும் கிளிப்பிணைக்கப்பட்டது. அதில் மின்சாரம் பாய்ச்சப்பட்டது. கைதி புலிகளுடன் ஒத்துப்போகவில்லை. பின்னர் நிர்வாணமாக்கப்பட்டார். ஆணுறுப்பில் கிளிப் பொருத்தப்பட்டு மின்சாரம் பாய்ச்சப்பட்டது.
கைதிப்பட்ட வேதனை சொல்ல முடியாது. புலிகள் கேட்ட கேள்விகளுக்கு அவர் ஆமாம் என கூக்குரலிட்டார். நீ இந்திய ஆமிக்கு பத்து பெண்களை ஏற்பாடு செய்து கொடுத்தாய் அல்லவா என்றதும் கைதி ஆமாம் என கத்தினார். அடுத்த கேள்விக்கு கைதி மௌனம் சாதித்ததும் மீண்டும் ஆணுறுப்பில் மின்சாரம் பாய்ச்சப்பட்டது. நீ ஐந்து பெண்களை கற்பழித்தாய் அல்லவா என்றதும் கைதி ஆமாம் என அலறினார். புலிகள் திருப்திப்பட்டு கட்டுக்களை விளக்கினார்கள். கைதி பிணம் போல் சாய்ந்தார். எண்ணி அழைத்து விசாரித்தார்கள். நீ ஊரில் நாலு புலிகளை இந்திய இராணுவத்திற்கு காட்டிக் கொடுத்தாய் அல்லவா என்றார்கள். நான் இல்லை என்றேன். உடனே எனது உடலெல்லாம் காஞ்சோடி பூசப்பட்டது. உடலெல்லாம் அரிப்பறித்தது. மீண்டும் அதையே கேட்டார்கள். நான் மறுத்தேன். முள்ளுக்கம்பி சவுக்கால் அடித்தார்கள். காயத்தில் மிளகாய் தூள் போட்டார்கள். உடல் எல்லாம் தடித்து விட்டிருந்தது. அத்துடன் காயத்தில் இருந்து இரத்தமும் வடிந்து கொண்டிருந்தது. மிளகாய் தூளை போட்டதும் என்னால் தாங்க முடியவில்லை. அம்மா அம்மா என அலறினேன். அம்மாவை இந்திய நம்பிக்கை குடன்றா என காந்தி என்ற புலி கூறி சிரித்தார். உனது ஊரில் நாலு புலிகளை இந்திய நம்பிக்கை காட்டிக் கொடுத்தாய். இதற்கு எம்மிடம் ஆதாரம் இருக்கிறது. நீ மறுத்தால் அடுத்து உனக்கு கரண்ட் பிடிக்கப்படும் என மின்சாரம் பாய்ச்சும் இடத்துக்கு கொண்டு போய் சங்கிலியால் பிணைத்தார்கள். நான் அலறினேன். புலிகள் சிரித்தார்கள். எந்த ஒரு இயக்கத்திலும் சேராத தமிழ் மகனுக்கு புலிகள் செய்யும் கொடுமையை எண்ணி கலங்கினேன். இப்படிப்பட்ட கொடியவர்களின் கைகளில் தமிழீழம் போனால் மக்கள் என்ன ஆவார்கள்? இந்த நேரத்தில் என் மனதில் ஒரு வைராக்கியம் உண்டானது. என்ன சித்திரவதை செய்தாலும் நான் உண்மையை தவிர வேறு எதுவும் சொல்வது இல்லை என முடிவெடுத்தேன். சித்திரவதை கூட பொறுப்பாளர், அதாவது இறைச்சிக்கடை பொறுப்பாளர் காந்தி எனது ஃபைலை படித்து பார்த்தான். என்ன நினைத்தானோ தெரியாது. எனது விலங்குகளை அவிழ்த்து என்னை பங்கருக்குள் போடும்படி பணித்தான். பங்கருக்குள் போடப்பட்டேன். பங்கர் ஒரே இருட்டாக இருந்தது. அது மூடு பங்கர். பகல் இரவு எதுவுமே தெரியவில்லை. எத்தனை நாள் பங்கருக்குள் இருந்தேனோ தெரியாது. பங்கருக்குள் இருந்தபோது கண் கட்டப்பட்டிருந்தது. இரண்டு நேரம் உணவு தரப்பட்டது. இரண்டு தடவை மலங்கழிக்க அனுமதிக்கப்பட்டேன். நாலு தடவை நீர் தந்தார்கள். மூன்று நாட்கள் அந்த பங்கருக்குள் இருந்ததாக பின்னர் அறிந்தேன். மீண்டும் முகாமில் கொண்டு வந்து விடப்பட்டேன். இறைச்சிக்கடை என்று செல்லமாக அழைக்கப்படும் சித்திரவதை கூடம் முகாமில் இருந்து சுமார் ஐநூறு ஜார் தூரத்தில் காட்டுக்குள் இருந்தது. சித்திரவதை செய்யப்படும் கைதிகளின் கூச்சல் ஏனைய கைதிகளுக்கு கேட்க முடியாத தூரத்தில் இறைச்சி கடை இருந்தது. கைதிகள் எல்லோரையும் தனித்தனியாக பக்கவாட்டிலும் நேராகவும் புகைப்படம் எடுத்தார்கள். பெயர் என்ன, இயக்கம், கைதி, இலக்கம் என்பவற்றை அட்டையில் எழுதி கழுத்தில் தொங்கவிட்ட புகைப்படம் எடுத்தார்கள். அதே நிலையில் வீடியோ படமும் எடுத்தார்கள். ஒரு கைதியை வீடியோ படம் எடுக்கும் போது அவர் பெயர், இயக்கம், தீய பழக்கங்கள் என்று எல்லாம் ஒளிப்பதிவு செய்து கொண்டார்கள். விசாரணையின் பின் பல கைதிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதாக அறிந்தேன்.
முதன் முதலாக மரண தண்டனை அளிக்கப்பட்ட கைதி இ பி ஆர் எஃப் சேர்ந்த டக்ளஸ் எனும் நபர் ஆவார். இரண்டாவதாக மன்னார் பகுதியில் இயங்கிய டெலோ இயக்க உறுப்பினர் பாலி என்பவரும் மரண தண்டனை விதிக்கப்பட்டார்கள். மரண தண்டனை கைதிகளுக்கு முன் நிறைவேற்றப்படுவது இல்லை. வேறு இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு சயனட் பூசிய கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார்கள். மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகள் தனியாக பிரிக்கப்பட்டு அவர்களின் கால் விலங்குகளுக்கு மீண்டும் மின்னோட்டம் மூலம் ஒட்டப்பட்டன. கைகளுக்கும் விலங்குகள் போடப்பட்டு வாகனங்களில் அழைத்துச் செல்லப்பட்டார்கள். வேறு சில கைதிகளுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அவர்களுக்கும் மேற்சொன்ன விதம் விலங்கிடப்பட்டு வேறு இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். சில கைதிகளுக்கு ஒரு வருட சிறை தண்டனையும் ஆறு மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகள் ஒரு சிலர் மட்டுமே விடுதலையானார்கள். பலர் இலங்கை இராணுவத்துடன் புலிகள் புரியும் அர்த்தமற்ற யுத்தத்துக்கு காப்பரன்கள் அமைக்க அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அங்கு இராணுவத்தினரின் துப்பாக்கி வேட்டுக்கும் செல்லடிக்கும் பலியானார்கள். தமிழருக்கு புலிகள் தீர்ப்பளிக்க இராணுவத்தினர் தண்டனை வழங்குவதும் தமிழீழ விடுதலைக்கு மிக மிக அவசியமானதே. எனக்கு ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டு கோப்பாய் முகாம் ஒன்றுக்கு மாற்றப்பட்டேன். அங்கு முகாமில் சுத்திகரிப்பு வேலைகள் செய்ய பணிக்கப்பட்டேன். ஒரு நாள் இலங்கை ஆகாயப்படையினர் நாம் இருந்த முகாமுக்கு விமான குண்டு போட்டார்கள். புலிகள் பாதுகாப்பான இடத்தில் பதுங்கிவிட்டார்கள். அடைத்து வைத்திருந்த கைதிகளில் பலர் கொல்லப்பட்டார்கள். இச்சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நான் சிறையிலிருந்து தப்பி வெளியே வந்தேன். வெளியே வந்த பின் தான் தெரிந்தது தமிழீழமே புலிகளின் சிறைக்கூடமாக மாறியிருந்தது. தமிழீழத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் புலிகளின் கைதிகள் என்று உணர்ந்தேன். வஞ்சக புலிகளினால் தமிழ் கைதிகள் படும் இன்னல்களில் எனக்கு தெரிந்தவற்றை மட்டும் இங்கே எழுதியுள்ளேன். இதைவிட அட்டூழியங்களும் சித்திரவதைகளும் புலிகளினால் வேறு இடங்களில் செய்யப்பட்டது. உலகிலேயே மனித உரிமையை சிறிதேனும் அறியாத ஓர் அமைப்பு என்றால் அது புலிகள் இயக்கம்தான் என்பதை உலகமே அறிய வேண்டும். சர்வதேச மன்னிப்பு சபையும் மனித உரிமைக்காக குரல் கொடுக்கும் அனைத்து உலக அமைப்புகளுக்கும் இம்மனித உரிமை மீறல்களை கண்டிக்க வேண்டும். அத்துடன் கொலைகார புலிகளினது கொடிய சிறையில் வாழும் தமிழ் மக்களை விடுவிக்க அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டும். மன்றாட்டம். ஓ கடவுளே, உடலின் பிரயத்தனம், உயிரை கெஞ்சி பற்றிக் கொள்வது. இந்த மனமோ தாங்குனா வேதனையை விட சாகலாம் எனத் துடிக்கிறது. பரந்த பூமியில் தர்மம், நீதி, நியாயங்கள் யாவும் கண்களை மூடிக்கொண்டன. உலகம் முழுக்க பெயரை ஒட்டிக்கொண்ட மனித உரிமை அமைப்புகளோ செவிகளை பொத்திக் கொண்டன. மக்கள் என்று எஞ்சியவர்கள் வாய்களை பொத்திக் கொண்டனர். யாவருமாக கேள்வியற்று வதைக்கும் பூரண சுதந்திரத்தை தாரை வார்த்து விட்டதன் பின்னால் ஆண்டவரே மன்றாடுகிறோம், கதியற்ற சித்திரவதை கைதிகள் நாம் எமக்கு மரணத்தை தாரும்.